Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய எண்ணம் நிறைவேற செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எல்லோருக்குமே வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கும். ஒரு சிலருக்கு தன் சொந்த நாட்டை விட்டுவிட்டு வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அதற்கான யோகமும் அவர்களிடம் இல்லாமல் இருக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று எண்ணம் வருவதற்கு கூட சந்திரன் ராகு சேர்க்கை தேவைப்படுகிறது. சந்திரனும் ராகுவும் சேரும் பொழுது ஒரு மனிதன் தன் நாட்டை விட்டு வெளியில் சென்று படிக்கவும் அல்லது பணம் சம்பாதிக்கவும் வாய்ப்பானது அமையும். அதில் ஏற்படும் தடைகள் நீங்க எளிய பரிகாரம் தான் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நாம் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் வெளிநாடு சென்று படிக்கவோ பணம் சம்பாதிக்கவோ முடியும். வெளிநாடு செல்வதற்கான யோகம் நமக்கு எப்போது வருகிறது அப்படின்றத நம்ம ஜாதகத்தை வைத்து ஆராய வேண்டும். எல்லோருடைய கனவுகளும் பல நேரங்கள்ல பலிப்பது கிடையாது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்கிற விடாமுயற்சி இருந்தாலும் அதற்குரிய யோகம் இருந்தால் மட்டுமே அவர்களால் வெளிநாடு செல்ல முடியும். இல்லைன்னா என்னதான் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் யோகம் இல்லை என்றால் வெளிநாடு செல்வது என்பது சாத்தியமில்லாமலே போயிடும். குறிப்பாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துடன் வெளிநாடு செல்ல வேண்டும் என்கிற கனவுடன் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் இறைவனுடைய அருளும் அதிர்ஷ்டமும் நேரமும் கைகூடி வர வேண்டும். இந்த யோகம் கைகூடி வருவதற்குத்தான் ஒரு எளிய பரிகாரம் செய்வோம். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நினைப்பது வேறு, ஆனால் அங்கேயே தங்கி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற குறிக்கோள் வேறு. இதற்கும் அதற்கும் வெவ்வேறான பரிகாரங்கள் இருக்கு. முதல்ல வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெற்றிருப்பவர்கள் தங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையுடன் இருப்பார்கள். இதனால் தரமான கல்வி பெறுவதற்கு வெளிநாடு சென்று படிக்க வைப்பார்கள். அப்படி வெளிநாடு செல்ல திட்டமிட்டு இருப்பவர்களுக்கு அதில் தடை ஏற்படுகின்றது என்றால் நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாற்றி பச்சை நிறத்துல வஸ்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும். மேலும் பெருமாள் கோவிலில் இருக்கும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட வேண்டும்.
பெருமாள் கோவில் மட்டுமல்ல, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்றும் வெண்ணெய் காப்பு சாற்றி வடைமாலை போட்டு வழிபாடு செய்யலாம். இவ்வாறு செய்யும் பொழுது நிச்சயம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகமானது அமையும். அதே போல வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அம்பாளுக்கு அலங்காரம் செய்வதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். உங்கள் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு அலங்காரம் செய்யக்கூடிய பொருட்களை கேட்டு வாங்கி கொடுங்கள். அதுபோல் அம்பாள் கோவிலில் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யுங்கள். இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது வெளிநாடு சென்று அங்கு நிரந்தரமாக பணத்தை சம்பாதித்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால வாழ்க்கையில் வெளிநாடு சென்று படிப்பதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் தடை இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்து உங்களுடைய கனவை நினைவாக்கி கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.